அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண் வடிவ தட்சிணாமூர்த்தி. இவர் எங்கே இருக்காரு, இவரை வழிபடுவதால் என்ன பலன் என்பதை வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிவனிடம் போட்டி நடனமிட்ட பார்வதி கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம் தில்லை காளி கோவிலில் அருள் பாலிக்கிறார். இங்கு பெண் வடிவ தட்சிணாமூர்த்தி உள்ளார். தல வரலாறு. சிவ சக்தி இடையே தங்களில் யார் சக்தி மிக்கவர் என வாதம் ஏற்பட்டது. பார்வதி தேவி நானே உயர்ந்தவள் என வாதிட்டாள். சரி, நீயே உயர்ந்தவளாக இரு என்ற சிவன் அவளை உக்ர கோபம் காளியாக மாற்றிவிட்டார். தாயுள்ளம் கொண்ட எனக்கு கோபம் வரும்படி ஆகிவிட்டதே என வருந்திய பார்வதி சிவனிடம் விமோச்சனம் கேட்டார். அதற்கு சிவன், பார்வதி நீ வருந்த வேண்டாம், உலக நன்மை கருதி நான் செய்த திருவிளையாடலே இது. அரக்கர்களால் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் துன்பம் ஏற்பட போகிறது. நீ அவர்களை அழிக்க வேண்டும். பின் தில்லை சிதம்பரம் வந்து என்னை நோக்கி தவமிரு. நான் அங்கு ஆனந்த நடனமாட நடராஜர் என்ற பெயர் தாங்கி வருவேன். அப்போது சிவகாமி என்ற பெயருடன் என்னை வந்து அடைவாய் என்றார். அவள் தில்லை காளி என்ற பெயரில் சிதம்பரத்தில் அமர்ந்தாள். எல்லை காளி என்றும் சொல்வர். நான்கு முக அம்மன் சிவனுக்கும் அம்பாளுக்கும் நடந்த நடன போட்டியில் ஊர்த்துவ தாண்டவர் என்ற பெயரில் உக்ர தாண்டவம் ஆடினார். ஒரு கட்டத்தில் தன் காலை தலையில் தூக்கி வைத்து ஆடிய சிவன், இவ்வாறே காளியால் செய்ய முடியுமா என கேட்டார். ஆனால் பெண்மைக்குரிய தன்மையால் அவளால் முடியவில்லை. இதனால் அவள் தோற்றாள். இதை அடுத்து காளியின் கோபம் அதிகரித்தது. அவளை அமைதிப்படுத்த விரும்பிய பிரம்மா வேதநாயகி என புகழ்ந்து பாடி நான்கு வேதங்களை குறிக்கும் வகையில் உருவத்தை மாற்றும்படி வேண்டினார். அவளும் பிரம்மா சாமுண்டீஸ்வரி என்ற பெயரில் நான்கு முகத்துடன் காட்சியளித்தாள். அவள் நின்ற கோலத்தில் மேற்கு நோக்கி சாந்த சொரூபியாக அருளுகிறாள். தில்லை காளிக்கு பக்தர்கள் நல்லெண்ணெய் அபிஷேகம், வெள்ளை வஸ்திரம் அணிவித்தல், குங்கும அர்ச்சனை செய்து வழிபடுகின்றனர். ஞாயிறு, ராகு காலம், அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் சிறப்பு பூஜை நடைபெறும். மகம் நட்சத்திரத்திற்கு இவள் அதிதேவதை என்பதால் மகத்தில் பிறந்தவர்கள் நினைத்தது நிறைவேற இவளுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுகின்றனர். வித்தியாசமான தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி பெண் வடிவத்தில் கடம்பவன தட்சிணரூபிணி என்ற பெயரில் அருள் பாலிக்கின்றார். விரிந்த கூந்தலுடன் கல்லாலான மரத்தில் காட்சியளிக்கின்றார். அருகில் சனக, சனந்தர், சனவாதனர் மூவர்கள் வீற்றிருக்கின்றார்கள். கல்வியில் சிறப்பு பெற மாணவர்கள் வியாழக்கிழமையன்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுகின்றார்கள். பிரகாரத்தில் நின்ற கோலம் உள்ள சரஸ்வதிக்கு வீணை வித்யாம்பிகை என்ற பெயர் உண்டு. கல்வி அபிவிருத்திக்காக இவளை வழிபடலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா? பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.